மலையக மக்களுக்காக இந்திய மத்திய அரசாங்கம் முன்னெடுக்கவுள்ள வீடமைப்பு திட்டத்தில் அரசியல் நோக்கம் இருக்கக்கூடாது என தொழிலாளர் தேசிய சங்கம் வலியுறுத்தியுள்ளது. ஹட்டன் நகரில் இன்று இடம்பெற்ற சர்வதேச மகளிர் தின விழாவில் கலந்து கொண்ட தொழிலாளர் தேசிய சங்கத்தின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான பி திகாம்பரம் இந்த கருத்தை தெரிவித்தார்.
இன்னைக்கு மலையகத்துல 3,00,008 ஹெக்டேர் தேயிலை இருக்கு, இடம் இருக்கு. நமக்கு தேவைப்படுறது வந்து 30,000 ஹெக்டேர் தான். அதை கூட கொடுக்க மாட்டோம். ஆனா அந்த அரசாங்கம் வந்து இன்னைக்கு மாடி வீடு கட்ட போகுது. மலையகத்துக்கு மாடி வீடு சரி வராது. ஆகவே இந்த அரசாங்கத்தை தாழ்மையோடு கேட்டுக்கொள்றோம், இந்த திட்டத்தை இல்லாம ஆக்கி எங்களுடைய மலையக மக்களுக்கு 5 பேஜ காணியை கொடுத்து தனி வீடு அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லி. ஆகவே இன்னைக்கு இந்திய அரசாங்கம் கிட்டத்தட்ட 5000 வீடுகளை கட்டி கொடுக்க வந்திருக்கு. நாங்க அதை வரவேற்கிறோம். 2000 வீடுங்கிறது 4 தோட்டத்துக்கு போதாது. ஆகவே நாங்க இந்திய அரசாங்கத்தை அன்னைக்கும் கேட்டுக்கிட்டோம், இதை அரசியலாக்காதீங்க, நீங்க வீடு இல்லாதவருக்கு நீங்களே கொடுங்க. ஆகவே எந்த ஒரு அரசியல் கட்சியும் இத வந்து இதை செஞ்சா நாங்க இதுக்கு வந்து எடுத்து தருவோம்.
இந்த விழாவில் தொழிலாளர் தேசிய சங்கத்தின் உப தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான சட்டத்தரணி பி ராஜதுரையும் உரையாற்றினார்.
எனவே எம்முடைய மக்கள் காலங்காலமாக ஏங்கிக் கொண்டிருந்தார்கள், எங்களுக்கும் ஒரு தலைமை கிடைக்காதா, எம்மோடு அடுத்த லயத்திலே அடுத்த வீட்டிலே பிறந்த ஒருவர் ஒரு தலைமை தாங்க மாட்டாரா என்று. இன்று அந்த நிலைமை மாறி இருக்கின்றது. ஒரு பெண்மணியை நாங்கள் மாகாண சபைக்கு அனுப்பியிருக்கின்றோம் என்ற பெருமை எங்களுக்கு இருக்கின்றது. சொந்த வீடுகளிலே வாழ வேண்டும், சுகாதாரமான முறையிலே வாழ வேண்டும், நல்ல வைத்தியசாலைகள் தோட்டப்பகுதியிலே வர வேண்டும், சிறந்த பாதைகள் அமைக்கப்பட வேண்டும், சிறந்த குடிநீர் வசதி அமைக்கப்பட வேண்டும் என்ற ஆசைகள் இருக்கின்றது. ஆனால் இவ்வளவு ஆசைகளை நாங்கள் வைத்துக் கொண்டு யாரோ ஒருத்தருக்கு வாக்களை போட்டு அவர் செய்வார் என்று பின்னால் ஓடிக்கொண்டிருக்கின்றோம்.
ஐக்கிய தேசிய கட்சியின் கொழும்பு மாவட்ட வேட்பாளர் எஸ்.எம். மரிக்கார் கல்கிஸ்ஸ பகுதியில் தனது தேர்தல் பிரசார நடவடிக்கைகளை இன்று மேற்கொண்டார். இதன்போது கல்கிஸ்ஸ விகார வீதியில் இன்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பொன்றிலும் அவர் கலந்து கொண்டிருந்தார்.
දැන් හෙක්ටයාර් 233
233 ஹெக்டேர் காணியொன்றை காலி முகத்திடலில் நிரப்புகின்றனர். இதில் 125 ஹெக்டேர் இலங்கைக்கு சொந்தமான இடம். எஞ்சியுள்ள 108 ஹெக்டேரில் 88 ஹெக்டேர் சீனாவிற்கு 99 வருட குத்தகைக்கு வழங்கப்படுகின்றது. எஞ்சிய 20 ஹெக்டேர் காணி நிரந்தரமாகவே சீனாவிற்கு வழங்கப்பட்டுள்ளது. தேசப்பற்றுள்ளவர்கள் இங்கு சீன காலனித்துவத்தை உருவாக்கி இலங்கையை காட்டிக் கொடுக்கும் விதமே இது. உலக வங்கியினால் நிராகரிக்கப்பட்ட நிறுவனம் ஒன்றுக்கு பல மில்லியன் டாலர் பெறுமதியை ஒப்பந்தத்தில் வழங்குகின்றனர். தேசப்பற்றுள்ளவர்கள் என்றால் சீனாவிற்கு நாட்டை காட்டிக் கொடுக்கின்றவர்களுக்கு வாக்களிக்க வேண்டாம் என நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
මම ඉල්ලා හිටිනවා.
எஸ்.எம். மரிக்கார் தெஹிவளை அத்திட்டிய விளையாட்டு மைதானத்திற்கு வருகை தந்த இளைஞர் யுவதிகளுடன் சிநேகபூர்வ கலந்துரையாடல்களிலும் ஈடுபட்டார்.
තරුණයා කියනවා කාන්තා.